அன்பர்களே, கன்னியாகுமரி மாவட்டம் குலசேகரம் மணலிவிளை ஈஸ்வரகால பூதத்தான் கோயில் மகா கும்பாபிஷேக விழாவானது நடைபெற்றது.
விஜயகுமார் அவர்கள், மாவட்ட செயலாளர். எந்த பிரதேசத்திலும் எந்த மரம் இயல்பாக வளருமோ
வேத பண்டிதர்கள் ஹோமகுண்டத்தில் பூஜிக்கப்பட்ட புனித நீரை பஞ்சவாத்தியங்கள் முழங்க ஆலயத்தை வலம் வந்து கணபதி, ஈஸ்வரகால பூதத்தான், பத்ரகாளி அம்மன் சந்நிதிகளில் உள்ள கும்பங்களுக்கு அபிஷேகம் செய்தார்கள். தொடர்ந்து தீபாராதனை மற்றும் சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. முன்னதாக கலசாபிஷேகம் உட்பட பல சிறப்பு பூஜைகளும் நடைபெற்றது. தொடர்ந்து நடந்த வாழ்த்தரங்கத்தில் பாஜக தேசிய பொதுக்குழு உறுப்பினர் ஹெச் ராஜா அவர்கள் மற்றும் ஹிந்து முன்னணி மாநில அமைப்பாளர் பொன்னையா ஆகியோர் குத்து விளக்கேற்றி துவக்கி வைத்தார்கள். நிகழ்வில் இந்து முன்னணி பாஜக நிர்வாகிகள் உட்பட பலர் கலந்து கொண்டார்கள். இந்த நிகழ்ச்சியில் எச் ராஜா பேசியதையும் கும்பாபிஷேக விழா காட்சிகளையும் இந்த பதிவில் நாம் பார்க்கலாம்.
தேசிய இளைஞர் அணிகளெல்லாம் திரண்டு வர நம்முடைய சிறப்பு விருந்தினர் தேசிய
அருளோடும் ஆசியோடும் மகிழ்வோடும் செல்வதற்காக அன்னை உலகை வந்து மகிழ்ந்து நமக்கெல்லாம் ஆசி தருகின்ற நாள். ஆலயத்திற்கு சிறப்பு விருந்தினராக இந்து முன்னணியினுடைய மாநில இணை அமைப்பாளர் வணக்கத்துக்குரிய கே கே பொன்னையா அவர்கள் ஆவாகனம் செய்யப்பட்டு வைத்திருக்க.
கூடிய அந்த திருக்குடத்தினை கையிலே தாங்கிய வண்ணமாக வேதியர்கள் பூஜை செய்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த கோபுர கலசமானது தங்க திருமேனியை வெளிப்படுத்தி சூரிய கதிர்களால் தழுவப்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய காட்சியை பார்க்கின்றோம். கங்கா ஸ்நானம் செய்வதற்கு சமமான புகழை பெறுகின்றீர்கள். கங்கையில் ஸ்நானம் செய்தால் பாவம் விலகும் என்பது ஐதீகம். அதுபோன்று நம்மை பற்றி இருக்கக்கூடிய ஆணவம், கன்மம், மாயை என்று சொல்லக்கூடிய அந்த மும்மலங்கள் நீங்க பெற்று நம்ம
கருட பகவான் இந்த ஆலயத்திலே வட்டமிட்டு செல்வார், செல்லுகின்றார் என்பதை எங்களால் நேரே பார்க்க முடியவில்லை. பார்வையாளர்கள் இருந்தால் கண்டிப்பாக சொல்லுமாறு அன்புடன் வேண்டுகின்றோம். இப்படி அந்த அரச மரம் அப்படியே அமர்ந்து கொண்டிருக்கின்ற நிலைமை, பணிவோடு அன்னையை வழிபட்டு கொண்டிருக்கின்ற நிகழ்வை நாம் பார்க்கின்றோம். இப்பொழுது வேதியர்களெல்லாம் இப்பொழுது ஆடை கழிந்த வண்ணமாக பூமாலை சூட்டுகிற நிகழ்வு. இந்த கும்பாபிஷேகத்தை பார்ப்பதினாலே எல்லோரும் எல்லா நலன்களும் கண்டிப்பாக கிடைக்கும். துன்பம் நீங்கி கண்டிப்பாக கடன் நீங்கி தானம் பெறுவார்கள், சிறுமை நீங்கி பெருமை பெறுவார்கள், மடமை நீங்கி மாண்பு பெறுவார்கள், வறுமை ஒழிந்து செல்வம் பெறுவார்கள், நோய் நீங்கி ஞானம் பெறுவார்கள், அறியாமை பிறவி ஒழிந்து முக்தி அடைகின்ற தன்மையிலே தான் இப்பொழுது ஓம் சக்தி யாதுமாகி நின்றாய் காளி, எங்கு நீ நிறைந்தாய் தீது நன்மை எல்லாம் காளி தெய்வ லீலை என்று சொல்லி
இதோ புனித நீர் ஊற்றப்படுகின்றது. மகா கும்பாபிஷேகம் இதோ பத்ரகாளி தாயார் சன்னதியிலே அபிஷேகப்படுகின்ற அதை கண் கண் கொண்டு பார்த்து கொண்டிருக்கின்றோம். கங்கையில் சென்றால், கங்கையில் சென்று நீராடினால் என்ன பலனோ அதே பலனை பெறுவீர்கள். பன்னிரண்டு ஆண்டுகள் தொடர்ந்து ஒரு ஆலயத்தை தரிசித்த பலனை இந்த கும்பாபிஷேகத்தை தரிசிப்பதன் மூலம் பெறுவீர்கள். பனிரெண்டு ஆண்டுகள் பண்ணிய பாவம் தொலைந்து புதுமை பல ஏத புண்ணியமான காரியமாகிய இந்த மகா கும்பாபிஷேகம் இதோ பத்ரகாளி தாயாருடைய சன்னதியிலே இதோ அபிஷேகம் செய்யப்படுகின்றது. அமே நாராயணா தேவி நாராயணா, அமே நாராயணா தேவி நாராயணா, அமே நாராயணா தேவி நாராயணா.
நம்மே நாராயணா தேவி நாராயணா லட்சுமி நாராயணா பத்ரே நாராயணா.
அம்பா சாம்பவி சந்திரமௌலி ரபலா பர்ணா உமா பார்வதி காளி கைமவதி சிவா திரிநயனி காத்யாயனி பைரவி சாவித்ரி நவய ஹரே தேவி நாராயணி நமோ. யாகசாலையில் பூசித்த அந்த ஹோம அந்த ஹோம ஹோமங்களால் வேள்விகளால் பூசித்த அந்த யாக சாலையினுடைய ரூப லாவண்ய மேனி சரித அந்த கலசத்தினை அன்னை பத்ரகாளி தாயாருடைய கோபுர கலசத்திலே காண்பதற்குரிய ஒரு வாய்ப்பினை தந்தது போன்று அமைகின்றது இந்த இயற்கை காட்சி. மிக அற்புதமாக நின்றன நின்றவா காட்சியாக அவர் வந்து சென்ற காட்சியை பார்த்தோம். இதோ அந்த கும்ப கலசத்திற்கு தீபாராதனை காண்பிக்கப்படுகின்ற நிகழ்வு.
இப்பொழுது தீபாராதனை நடைபெறுகிறது. தீபமாக இறைவன் ஒளி உருவமாக இருக்கிறான் என்பதை எடுத்து.
கும்பாபிஷேகம் நடைபெற இருக்கிறது. எனவே தீபாராதனை தட்டு கிடைக்கலன்னு சொல்லி யாரும் முட்டி எல்லாம் போக வேண்டிய தேவையில்லை.
மகா கும்பாபிஷேகம் யாகசாலையிலே ஆவாகனம் செய்யப்பட்ட அந்த மூர்த்தியினுடைய அந்த சரூபம், அந்த ரூபம், அந்த லாவண்யம் இதோ நம்முடைய அந்த கலசத்திலே அபிஷேகிக்கக்கூடிய அந்த புனிதமான தருணத்தை இன்னும் பல்வேறு கிராமங்களிலிருந்து நாம் பார்க்கக்கூடிய ஒரு காட்சி. நம்முடைய சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய நம சிவாய சிவ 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 சிவாய நமோ ஹர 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 நம சிவாய அருள் பெருஞ்சோதி சிவாய நமோ தனி பெருங்கருணை நம சிவாய சிவாய நம ஓம் சிவாய நம சிவாய நம ஓம் நம
உலகளாம் உலகத்தாழ்வான் நிலவு சூரிய நேர்மையில் மேனியன் மலரில் சோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்கும். ஆலயத்தில் இப்பொழுது கும்பாபிஷேகம் நடைபெற்று விநாயகர் பெருமானுடைய ஆலயத்தில் இப்பொழுது கும்பாபிஷேகத்திற்கு.
போற்றி. ஓம் ஒளிவளர் விளக்கே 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 போற்றி. திரு பொன்னையாஜி அவர்கள் இந்த விளக்கினை ஏற்றி வைக்கின்றார்கள். வணக்கத்துக்குரிய இந்து முன்னணி.
பாஜக குமரி மேற்கு மாவட்ட துணைத் தலைவர் திருமதி பி ராதா தங்கராஜ் அவர்களை ஆலய கமிட்டியினர்.
அண்ணா கொடுங்க தம்பி தம்பி அண்ணா அண்ணா இடையில ஜாடாதீங்கண்ணா.
நேற்றைய தினமா ஐயுஎம்எல் மாநாடு, அரசியல் கட்சி மாநாடு தான், இந்தியன் யூனியன் முஸ்லீம் லீகோட மாநாடு. அங்க போய் நம்ம மாண்புமிகு முதலமைச்சர் என்ன சொல்லியிருக்காரு? அவர் சொல்றார், உலேமாக்களுக்கெல்லாம் மாசம் மூவாயிரம் கொடுப்பேன். எதுலேருந்து? மசூதியில் இருக்கிற பணம் சர்க்காருக்கு போகுதா? மசூதி சர்க்கார் கண்ட்ரோல்ல இருக்கா? இல்ல. எதுலேருந்து போகுது? நீங்களும் நானும் கொடுக்கிற வரி பணத்திலேருந்து உலேமாக்களுக்கு மாசம் மூவாயிரம் ரூபாய் அரசு கஜானாவிலிருந்து, அரசு கஜானாவிலிருந்து. அதுக்கப்புறம் இந்த நாலே முக்கால் வருஷம் இதுவரை நூத்தி எழுபதுக்கு மேற்பட்ட ஹிந்து கோவில்கள் இடிக்கப்பட்டிருக்கு. என்ன காரணம் சொல்லி? ஏதோ ராஜா பேசுறாங்கிறதுக்காக கேட்க வேண்டாம். வள்ளுவர் சொல்றார், எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. நூத்தி எழுபதுக்கு மேற்பட்ட கோவில்கள் இது புறம்போக்குல இருக்கு, சர்க்கார் இடத்துல இருக்குன்னு இடிச்சிருக்காங்களா? நான் ஒன்றும் பொய் சொல்லலையே. பத்திரகாளி அம்மனுக்கு முன்னாடி போய் பேச முடியுமா? முடியும். ஆனா நேற்று சீஃப் மினிஸ்டர் என்ன சொல்றாரு? எங்கெங்கெல்லாம் கல்லறை தோட்டம் இல்லையோ, எங்கெங்கெல்லாம் கபிரிஸ்தான் இல்லையோ, அரசாங்க இடத்திலே அந்த கபிரிஸ்தானையும் கல்லறை தோட்டமும் ஏற்படுத்துவதற்கு சர்க்கார் இடம் கொடுக்கும். ஆனா கோவில நூத்தி எழுபது கோயிலை இடிப்பாங்க. ஏன் இடிக்கிறாங்க? நம்ம ஒரு நாள் ஒன்னா இல்லை, நாலு வருஷம் முன்னூத்தி அறுபத்தி நாலு நாள் ஒன்னா இருப்போம், அம்பாளுக்கு கும்பாபிஷேகம் பண்ணுவோம், ஒன்னா கூடுவோம். ஆனா அந்த ஒரு நாள் இருக்க மாட்டோம். அதே மாதிரியா டிசம்பர் இருபத்தி அஞ்சு கிறிஸ்துமஸ் நடந்தது. அதுல நம்ம சனாதன இந்து தர்மத்தை டெங்கு, மலேரியா, கொரோனா கிருமி மாதிரி அழிக்கணும்னு சொன்ன நபர் அங்க போறார். நாங்க கிறிஸ்தவ மதத்திற்கு இதெல்லாம் செய்வோம், எல்லாருக்கும் செய்ய வேண்டியதான் அரசாங்கம்னா. ஆனா நீங்க தேவாலயங்களிலிருந்து உங்களுக்கு பணம் வருகிறதா? அரசாங்கத்திற்கு பணம் வருகிறதா? தேவாலயங்கள் அரசாங்கத்தின் கட்டுப்பாட்டில் இருக்கிறதா? இல்லை. தேவாலயங்கள் அவர்கள் கட்டுப்பாட்டில் இல்லை. அவர்கள் டயாசிஸ்ல இருக்கு, பிஷப்புகள்கிட்ட இருக்கு, பாதிரியார்கள்ட்ட இருக்கு. ஆனா நாங்கள் இன்னென்ன சலுகைகள் அரசாங்கத்திலிருந்து செய்வோம். ஆனா நம்ம கோவில்ல யோசிச்சு பாருங்க. நேற்றைய முன்தினம் கள்ளழகர் கோவில் சம்பந்தமா ஒரு தீர்ப்பு வந்திருக்கு. நாற்பது கோடி ரூபாய்க்கு கோவில் ஃபண்ட் எடுத்து இவன் ரிசார்ட் கட்ட போறான். நீங்க பாருங்க, பொள்ளாச்சியில ஸ்ரீ மாசாணியம்மன் கோவில் இருக்கு. மாசாணியம்மன் கோவில் போயிருக்கோமா நம்ம? அந்த மாசாணியம்மன் கோயில் நிதியை எடுத்து நீங்க பக்தர்களுக்கு நான் கல்யாண மண்டபம் இது தங்குமிடம் கட்டுறேன் அதெல்லாம் சொல்லல, ஊட்டியில ரிசார்ட் கட்டுறேன்னு சொன்னாப்புல. யார் அவரு? சேகர் பாபுவா? அது சேகர் பாபுவோ அல்லேலியா பாபுவோ என்னவோ ஒன்று, நீங்க உங்க இஷ்டத்துக்கு முழு பேர் வச்சுக்குங்க. அவருக்கு வந்து பல பேர் வைக்கலாம். நம்ம ரிசார்ட் கட்டுவாராம். கோவில் பணத்துல ரிசார்ட் கட்டி என்ன பண்ணுவீங்க? ஞானசேகரனுக்கு வாடகைக்கு விடுவீங்க, அவர் சாருக்கெல்லாம் வசதி பண்ணுவாரா? என்ன அராஜகம் நடக்குது பாருங்க. ஹிந்து கோவில் சொத்துக்கள் கொள்ளையடிக்கப்படுகிறது. நீங்க இந்த அரசாங்கம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு முதல்ல அவங்க எடுத்த நடவடிக்கை தங்கத்தை உருக்கி பிஸ்கட் ஆக்கணும். எனக்கு தெரியல தங்கத்தை எதுக்கு பிஸ்கெட் ஆக்குறான்னு. அப்பதான் ஒரு ஃப்ரெண்டு சொன்னாரு, என்னென்ன ராஜான்னு நீங்க புத்திசாலின்னு நினைக்கிறோம், உங்களுக்கு இது தெரியல, பிஸ்கட்டை ஆக்கினா தான் சாப்பிடலாம், தங்கத்தெல்லாம் பிஸ்கட் ஆக்குறேன்னா. அதுக்கப்புறம் கொளத்தூர்ல ஆர்ட்ஸ் காலேஜ் கட்டுறதுக்கு மயிலாப்பூர் கபாலீஸ்வரரோட பணம். அது யார் வேலை? உயர்கல்வி அமைச்சரோட வேலை. இது அறநிலைத்துறை மந்திரி வேலை இல்லை. அதுக்கப்புறம் என்ன பண்ணானுங்க, கோவில் நிதிகளை எல்லாம் எடுக்க ஆரம்பிச்சாங்க. அதுக்கு என்ன காரணம்? அல்டிமேட்டா கோவிலுக்கு தங்கம் இருக்கக்கூடாது, நிதி இருக்கக்கூடாது, நிலம் இருக்கக்கூடாது. நீங்க நேற்றைய முன்தினம் ஒரு நல்ல ஜட்ஜ்மெண்ட், சென்னை உயர் நீதிமன்ற தீர்ப்பு. அது இந்த தீர்ப்பு அப்படியே செயலாகணும். ஹிந்து சமுதாயம், ஹிந்து சமுதாயத்தினுடைய கோவில்கள் பாதுகாக்கப்பட வேண்டுமானால் சமுதாயம் விழிப்புணர்வோடு நேற்றைய தீர்ப்பை செயல்படுத்துறத அரசாங்கம் மீறினா மீறின இடமெல்லாம் நாம வீதியில் இருக்கணும். இல்லைன்னா எருவ மாட்டு மேல மழை பெஞ்ச மாதிரி அது பாட்டு நீதிமன்ற திருப்பரங்குன்றத்துல முருகப்பெருமானுக்கு தீபம் ஏற்ற சொன்னார். எத்தனை நேரம் நீங்க யோசிச்சு பாருங்க. இந்த சர்க்கார் ஏன் செய்யறான்? ஒரு மூணு பேர் பத்து சிஆர்எஃப் ஜவான் திருப்பரங்குன்றத்துல மேலே ஏறி அந்த தீபத்தூணுல தீபம் ஏத்தினா குடியா முழிப்போம். யோசிச்சு பாருங்க, ஏன் செய்ய மாட்டேங்கிறான்? நம்ம அங்கதான் எண்ணி பார்க்கணும். எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. யோசிச்சு பாருங்க, ஒரு நாள் மூணு பேர் பத்து ஜவானோட மேல போய் மீதி எல்லாரும் கீழே தான் இருக்கும். ஏத்துனா என்ன? ஹிந்து உணர்வுகளை காயப்படுத்த வேண்டும் என்கின்ற ஒரே எண்ணம், வேற எண்ணமே கிடையாது. காரணம் என்ன? இந்த ஹிந்து திருப்பி அடிக்க மாட்டான், தெரியாது. அதனால கோவில்களின் சொத்துக்களை அமைச்சர் தம் வீட்டு சொத்துன்னு நினைக்கிறார் இல்லையா? நேற்று தீர்ப்பு சொல்றது உயர் நீதிமன்றம், கோவில் சொத்துக்கள் அரசு சொத்துக்கள் அல்ல. இதை நாம புரிஞ்சுக்கணும். நீங்க அரசியல் சட்ட பிரிவு இருபத்தி ஆறு ஆர்டிகல் டுவெண்ட்டி சிக்ஸ் தெளிவா சொல்லுது, நீ கோவில்ல வழிபாட்டு முறையிலே தலையிட முடியாது, அறநிலைத்துறைக்கு அதிகாரம் இல்லை. அதுல ஆர்டிகல் டுவெண்ட்டி சிக்ஸ் என்ன சொல்லுது? Government can intervene only with the secular aspects of administration of temples. மதம் சாராத ஆன்மீகம் இல்லாத விஷயத்துல மட்டும்தான் நீ நிர்வாகம் பண்ணலாம். ஆன்மீக விஷயத்துல பண்ண முடியாது. விளக்கேத்துறது ஹிந்துக்களோட ஆன்மீக வேலை, அறநிலைத்துறையோட வேலை இல்லை. ஆனால் அறநிலைத்துறை இது கந்தர் மலையே இல்லை, சிக்கந்தர் மலைன்னு அபிடவிட் போட்ட மானங்கெட்ட அரசாங்கம் இன்னைக்கு தமிழ்நாட்டிலே இருக்கிறது. ஹிந்து விரோத அரசு. நூறு சதவீதம் இந்துக்களை அழிக்க வேண்டும். ஏன்னா உதயநிதி சொல்றார், மலேரியா, டெங்கு, கொரோனா கிருமி மாதிரி இந்து மதத்தை அழிக்கணும். அதுக்கு எதிராக ஒருத்தர் அறிக்கை கொடுத்தார், பாரதிய ஜனதா கட்சியினுடைய social media incharge Amit Malviya.
அவருக்கு எதிராக கேஸ் போடுறான். நல்ல வேளை நீதிமன்றம் சரியா தீர்ப்பு சொல்லி இருக்கு. என்ன சொல்லி இருக்கு? அமித் மாளவியா அவர்கள் சொன்னது சரிங்குது. இது நீங்கள் ஹிந்துக்களை அழிக்க வேண்டும் என்று சொன்னால் அர்த்தம் என்ன? ஹிந்து சமுதாயத்தை இனப்படுகொலை செய்யணும்னு அர்த்தம். அப்படி சொல்லிட்டு ஒரு நபர் என்ன சொல்றாரு? I am a proud Christian. நம்ம இந்த ஜார்ஜ் பொன்னையாவா? நம்ம பொன்னையாஜி இல்ல, இங்க நம்ம ஊர்ல இருக்காரா ஜார்ஜ் பொன்னையா? இந்த மாமன்ற தலைவர் இருக்கார், ஸ்பீக்கர். யார் அவரு? அப்பா மூணு மாசத்துக்கு அப்புறம் என்னவா இருக்காருன்னு அப்ப பார்ப்போம். அவரை வச்சுக்கிட்டே சொல்றாரு, நான் போட்ட பிச்சை இந்த ஆட்சி, திராவிடியன் ஸ்டாக் ஆட்சி யாரு நான் சொன்னதில்லை, நம்ம பொன்னையாஜி சொன்னதில்லை. அந்த ஜார்ஜ் பொன்னையா சொல்றாரு, இது நீங்க இருக்கிற ஆட்சி நான் போட்ட பிச்சை. அந்த அளவுக்கு இன்னைக்கு பாருங்க. அதனால் பயந்து போயிருக்கின்ற இன்றைய திராவிடியன் ஸ்டாக் அரசாங்கம் துணை முதலமைச்சர் என்ன சொல்றாரு? I am a proud Christian. தப்பு இல்லை. Let Udhayanidhi Stalin be a proud Christian. Why can't Raja be a proud ஹிந்துன்னு கேட்கிறேன் நான். இதை சொன்னா நான் மதவாதின்றான். நான் பொன்னையாஜியை சேர்த்துக்கல, ஏன்னா அவர் அரசியல் இல்லை, நான் அரசியல் இருக்கேன். Why can't I be a proud Hindu? அது சொன்னா மதவாதம். ஆனா Udhayanidhi Stalin I am a proud Christian சொன்னா செக்குலர். இது என்ன டிஸ்டார்ஷன் ஆஃப் ஃபேக்ட்ஸ்? அரசியல் சட்டத்திற்கு நேர் விரோதமான கருத்தா இல்லையா இவர்களோடது? Let a Christian be a proud Christian, let a Muslim be a proud Muslim, but why can't a Hindu be a proud Hindu? நம்ம கேள்வி அதுதான். ஹிந்து ஒரு பெருமைக்குரிய ஹிந்துவாக தன்னை பெருமைக்கு ஒரு ஹிந்துவா நினைக்க கூடாதா? நினைக்கணும். இன்னைக்கு நாம பத்ரகாளி அம்மனுக்கு முன்னாடி ஒரு முடிவெடுக்கணும். ஹிந்து விரோத தீய சக்திகள் தமிழக அரசியல் கட்டிலிருந்து நீக்கப்பட வேண்டும். ஏன்னா நம்மை நாமே காப்பாத்திக்கலைன்னா வருமுன்னர் வை எரிமுன்னர் வைத்தூர் போல கெடும் என்று எரிகின்ற நெருப்பிக்கு முன்னாடி இருக்கிற வக்க புல்லு மாதிரியா ஹிந்து சமுதாயம் ஆயிடக்கூடாது. நாம் இந்த சமுதாயத்தை பாதுகாக்க வேண்டுமானால் எனக்கு எப்பவுமே கன்னியாகுமரி மாவட்டத்தின் மீது ஒரு பெரிய மரியாதை உண்டு. ஏனென்றால் தமிழகத்திலேயே இப்பதான் சென்னை போன்ற இடங்கள்ல ஆரம்பிச்சிருக்கு. சமய வகுப்பு நடத்துறதுங்கிறதுக்கு தாய் மாவட்டம் எது? கன்னியாகுமரி மாவட்டம். ஆகவே இந்த கன்னியாகுமரி மாவட்டத்திலே நம்முடைய குழந்தைகளுக்கு நாம் சொல்லிக் கொடுக்கின்ற பள்ளி பிராயத்திலேயே நம்முடைய மதத்தை பற்றிய உணர்வு அவர்களுக்கு ஊட்டப்பட வேண்டும். இல்லை என்றால் எரிமுன்னர் வைத்து ஒரு போல இந்து சமுதாயம் கெட்டுடும். ஆகவே இன்றைய தினம் பத்திரகாளி அம்மன் திருக்கோவிலுடைய கும்பாபிஷேக விழாவில் இங்கே வர்ணனையாளர்கள் ரெண்டு பேரும் மிகப்பெரிய அளவில் நம்முடைய ஆன்மீகத்தை பற்றி நமக்கு வர்ணனை செய்து கொண்டிருந்தார்கள். இங்கே ஏன் ஆன்மீக வகுப்புகள் நடக்குதுங்கிறதுக்கு அவங்க ஒரு உதாரணம். அந்த மாதிரியாக நாம் இன்னைக்கு அம்மனுடைய கோவிலில் நடந்த கும்பாபிஷேகத்தை பார்த்திருக்கோம். இந்த நல்ல தருணத்தில் நம் மதத்திற்கு எதிராக அனாவசியமாக அன்வாரண்டட் பொன்முடியெல்லாம் சைவம் வைஷ்ணவத்துக்கு சொன்ன அருவருக்கத்தக்க கருத்துக்கள் ரோடுல போகிற ஒரு ஒரு திமுக காரனையும் நிறுத்தி வச்சு நாம கேட்கணும், என்னடா நீ சைவத்தையும் வைஷ்ணவத்தையும் பற்றி அப்படி பேசுவ, அப்படி நீ மாற்று மதங்களை அந்நிய மதங்களை பற்றி உன்னால் பேச முடியுமா, தைரியம் இருக்கா, துணிச்சல் உண்டான்னு நாம கேட்கணும். கேட்கலைன்னா நாம என்ன உயிர் உணர்வுள்ள ஒரு சமுதாயமாக இருக்க முடியும்? அதனால இந்த அனைத்து தீய சக்திகளுக்கும் அம்பாளின் அருளால் இந்த முறை ஆன்மீக எழுச்சி ஏற்படுவதற்கு நாம் அனைவரும் இணைந்து செயலாற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இன்றைய நல்ல தருணத்தில் என்னையும் இங்கு வரவழைத்து உங்கள் முன்னால் என் கருத்துக்களை பகிர்ந்து கொள்ள வாய்ப்பளித்த நல்லுள்ளங்களுக்கு நன்றி கூறி வார்த்தைகளை நிறைவு செய்கிறேன்.